இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம எல்லோரும் தெரிஞ்ச elagayu family இளவரசனுக்கு மட்டும்தான். இளவரசனே, எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்குது, ஒரு விதத்தில் ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப துக்கமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து குறிப்பிட்ட சில நாட்களை வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க, நான் ஒரு சாதாரண கஷ்டப்பட்டவன் தான் நண்பர்களே. அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த சோசியல் மீடியாவில் திருச்சி சாதனா இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி நான் வீடியோ நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன், அவங்கள திட்டி போட்டிருக்கேன், அவங்கள சப்போர்ட் பண்ணி போட்டிருக்கேன். அவங்க முகத்தை கூட நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, அவங்க வீடு வாசல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க அவங்க பொண்ணு வளகாப்புக்கு வந்து என்னைய ஒரு ஆளாக மதித்து இந்த முகத்தை பார்க்காத முகத்தையும் பார்க்கணுங்க ஆசைப்பட்டு அவங்க வந்து எனக்கு ஒரு இந்த யூடியூப்பில் மெசேஜ் போட்டிருக்காங்க, என் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டிருக்காங்க. nellaivelu bro வாங்க எங்கள் வீட்டுக்கு பாப்பா வளகாப்பு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இந்த இளவரசன் ஒரு வேலை பண்ணியிருக்கா பாருங்கள், அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுதான் நட்பா இளவரசன் நண்பா? நான் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்கேன், உங்கள் கூட நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கேன், எல்லாமே பேசியிருக்கோம். நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், உங்களை திட்டி கூட நீங்கள் சில நீங்கள் குடிக்கணும்னு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ புது வீடு வந்து கட்டியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு நல்லா இருக்கணும் வாழ்த்துறேன். ஆனால் ஒரு வார்த்தை என்னை இன்வைட் பண்ணிங்களா? ஏன் நண்பா என்னை பத்திரிக்கை வைக்க வேண்டாம் நண்பா, ஒரு ஃபோன் பண்ணி வேலு வாங்க வேலு நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, கல்யாணம் நம்ம வீட்டுக்கு இப்போ ஆளுக வைக்கிறோம் வீடை வந்துருங்கன்னு ஒரு வார்த்தை, ஒரு பேச்சுக்காவது அட்லீஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஒரு வாய்ஸ் மெசேஜாவது நீங்கள் எனக்கு போட்டிங்களாங்க? இதாங்க பழக்க வழக்கம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இளவரசனே, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. சரி, எனிவே நீங்கள் தங்கச்சி கூட சந்தோஷமாக இருக்கணும். புது வீடு கட்டிட்டீங்க, அடுத்து காரு கீரெல்லாம் வாங்கி நல்லா இன்னும் செல்வ செழிப்போடு நீங்கள் இருக்கணும். மீடியா லெவலில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும். உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்கள் என்னை கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் நான் என்றைக்குமே வந்து நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். உங்களை திருத்தணுங்கிறதுல நான் ஒரு நண்பனாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். சரி ரைட், சந்தோஷம். இந்த உலகத்தில் வந்து ஒன்று மீடியா துறையில் ஒன்று வந்து பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கணும், ட்ரெண்டிங்கில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அரசு துறையில் ஒரு வேலையில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கையில் பணம் காசு இருக்கணும். அது இருந்தால் மதிப்பு அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம் நண்பர்களே. ரைட், உங்கள் வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.